ஹாய் ஹலோ welcome நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மல்லிசீரியல் தாங்க. மல்லிசீரியல் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, என்னடா இன்னும் வந்து எதுவுமே வந்து நடக்கலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தா, என்ன டீல் மட்டும் பேசினாங்க நிஷா கிட்ட, அதுக்கப்புறம் வந்து ஒன்றுமே வந்து பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து வெகுளித்தனமாக வந்து இருந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா, சைட் பை சைடாக வந்து பார்த்தீங்கன்னா என்னங்க இது இப்படியாப்பட்ட ஒரு குண்டை வந்து தூக்கி போட போகிறாங்க. கதிரேசா உனக்கு வந்து இந்த பக்கமும் உன் சின்ன பொண்ணாலேயும் ஆப்பு, உன் பெரிய பொண்ணாலேயும் ஆப்பு அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்பும்போது நீ எதுக்குடா வந்து பெற்றுக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க தோணுது. அந்த சொட்டத்தலையை வந்து பாவங்க ரெண்டா பக்கமும் வந்து மாட்டிக்கிட்டு கண்டிப்பாக வந்து அவன் வந்து எந்த நடுத்தருவில் வந்து பிச்சை எடுக்க போகிறான் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து தோணுதுங்க. எதுக்காக அப்படி சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம கதிரேசன் வந்து எடுக்க போகிற டெண்டருக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ப்ராஜெக்ட்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபைல்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா அவருடைய மேனேஜர்கிட்ட வந்து கொடுத்து வச்சுருந்தார். ஸோ அவர் வந்து என்றைக்கு வந்து கொடுப்பாரு அப்படின்றது எல்லாமே வந்து அவங்களுக்கு அவருக்கு மட்டும்தான் தெரியும், கதிரேசனுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது என்னென்ன என்னென்ன திட்டங்கள் எல்லாம் வந்து போட்டு வச்சிருக்காரு, எவ்வளோ எவ்வளோ ப்ராஜெக்ட் காஸ்ட்டு என்னன்றது எல்லாத்தையுமே வந்து போட்டு வச்சுருந்தாங்க. அதை வந்து பார்த்திங்கன்னா அவருடைய மேனேஜர் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு வந்து போய்ட்றாருங்க. கண்டிப்பாக வந்து அவருடைய மேனேஜர் வந்து யாராக இருந்தாலுமே சரி பணத்துக்காக தான் வந்து இந்த உலகத்தில் வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. பணத்துக்காக தான் வந்து அவரும் வந்து மேனேஜராக வந்து ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ லம்பாக வந்து ஒரு அமௌண்ட் வந்து வரும்போது கண்டிப்பாக வந்து சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பாக வந்து சும்மா இருக்கிறதில்ல. ஆனால் அந்த ப்ராஜெக்டுடைய காஸ்ட் வந்து எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு நூறு கோடி ரூபா கிட்ட வந்து அந்த ப்ராஜெக்டுடைய காஸ்ட்டு. ஸோ அப்படி இருக்கும்போது இங்கே வந்து பத்து லட்ச ரூபாய்க்கு வந்து நான் வந்து என்ன விலைக்கு போகிறதுக்கு வந்து நான் என்ன இழிச்ச வாயினா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மேனேஜர் வந்து கேட்டாருன்னா, கண்டிப்பாக வந்து அந்த இடத்துல வந்து பத்து லட்ச ரூபா வந்து உங்களுடைய அட்வான்ஸு, ஆனால் நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஃபைலை வந்து எங்கிட்ட வந்து கொடுத்துட்டு நாங்கள் வந்து இந்த இதில் டெண்டரில் வந்து ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொன்னால் ஒரு கோடி ரூபா வந்து உங்களுக்கு வந்து தரோம் அப்படின்ற மாதிரி வந்து இந்த ராஜேஸ்வரியும் நிஷா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரஞ்சிதா வந்து இவங்க எல்லாருமே வந்து டீல் வந்து பேசுகிறாங்க. அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா நிஷா இருந்துட்டு என்ன சார் வந்து இவ்வளோ யோசிக்கிறீங்க, அந்த ஃபைலுடைய ரிப்போர்ட்டை மட்டும் கொடுத்துருங்க, உங்களுக்கு வந்து தேவையானதெல்லாம் வந்து நாங்கள் வந்து பார்த்துக்குறோம், இதுக்கப்புறம் வந்து அப்பாலாம் கிடையாது, இதுக்கப்புறம் நான் தான் எல்லாமே அப்படின்ற மாதிரி வந்து நிஷா வந்து சொல்லி சொல்கிறாங்க. என்ன மேடம் இது வந்து புதுசாக இருக்குது, என் அப்பா தான் வந்து எல்லாமே வந்து பார்த்துட்டு இருந்தார், ஆனால் இப்போ வந்து நீங்கள் வந்து இந்த மேடம் கிட்டே வந்து வந்து உக்காந்துக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்ற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காரு மேனேஜர் இருந்துட்டு. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சார், இதுக்கப்புறம் வந்து நாங்கள் தான் வந்து எல்லாமே, நான் வந்து சொல்கிறத வந்து தான் நீங்கள் வந்து செய்யணும், உங்களுக்கு வந்து பணம் வேணுமா வந்து வேணாமா அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து நிறைய கேள்விகள் வந்து நம்ம நிஷாவே வந்து அப்படியே வந்து இது பண்ணுறாங்க. என்னடா இது வந்து பார்த்தீங்கன்னா வந்து பணத்துக்காக வந்து நம்ம வந்து வந்து வேலைக்காக வந்திருக்கோம், நம்மளை வந்து ஒரு பக்கம் வந்து இவங்க வந்து போட்டு வந்து வாட்டி வதக்கி எடுக்கிறாங்களே. கதிரேசன் வந்து நமக்கு வந்து நிறையவே வந்து பண்ணியிருக்காரு, ஆனால் இருந்தாலும் வந்து ஒரே டைமில் வந்து அமௌண்ட் வந்து வரும்போது கண்டிப்பாக வந்து நம்ம வந்து சும்மாலாம் இருக்க முடியாது, எப்படியாச்சும் வந்து இந்த அமௌண்ட்டை வந்து நம்ம வந்து அடிச்சுக்கிட்டு வந்து போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தான் அந்த மேனேஜரும் வந்து நினைப்பார். ஆனால் அந்த இடத்துல வந்து ட்விஸ்ட் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, பத்து லட்ச ரூபாய்க்கெல்லாம் வந்து நான் வந்து வேலைக்கு போக மாட்டேன் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம மேனேஜர் வந்து பேசிடுவார் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் தான் வந்து ஒரு கோடி ரூபா வந்து தரங்க. முடியுமா முடியாதா, இந்த ப்ராஜெக்டுடைய காஸ்ட் வந்து நூறு கோடின்னு எங்களுக்கு வந்து தெரியும். ஸோ அதனால் வந்து அதில் வந்து ஒரு பர்சன்ட் வந்து உனக்கு ஒரு கோடி ரூபா நீ வந்து எடுத்துக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். இல்லைன்னா வந்து கிட்டத்தட்ட மிஞ்சி மிஞ்சி போனால் வந்து அஞ்சு பர்சன்ட் இல்லைன்னா பத்து பர்சன்ட் வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அப்படி வந்து கொடுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து என்ன ஆக போகுது, மேனேஜர் வந்து கண்ணை மூடிக்கிட்டு வந்து ஓகே மேடம் இந்தாங்க மேடம் ஃபைல் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுத்துட்டு வந்து போயிடுவாங்க. இப்படியெல்லாம் ஒரு பக்கப்பட்டிருந்தாலே மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இன்னொரு பக்கத்தில் வந்து நம்ம கதிரேசன் இருந்துட்டு என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, உங்களுக்கு நடந்தது எல்லாமே வந்து துரோகம், அநியாயம், அக்கிரமம், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து பயங்கரமாக வந்து பூஸ்டப் வந்து பண்ணிட்டு இருக்காரு. எதுக்காக வந்து கா நாய் குட்டி போட்ட நாய் மாதிரி வந்து அப்படியே வந்து காலை சுற்றி சுற்றி வந்து வருது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா, மாப்பிள்ள நீங்கள் வந்து ஒன்றும் கவலைப்படாதீங்க, உங்கள் அக்கா வந்து சும்மா விடக்கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏற்றி ஏற்றி வந்து விடுறாரு. ஏற்றி வந்து விட்டதும் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, சரி ஓகே மாப்பிள்ள, உங்களுக்கு வந்து நடந்தது வந்து எல்லாமே வந்து அநியாயம் தான், அது வந்து எனக்கு வந்து தெரியும். ஸோ அதனால் வந்து நான் வந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒன்றுத்துக்கும் கவலைப்படாதீங்க, உங்களுக்கு வந்து பிஸ்னஸ் இல்லை, அதுக்கப்புறம் பணம் இல்லை, வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து நீங்கள் வந்து அங்கே எங்கேன்னு சொல்லிட்டு வந்து ஓடிக்கிட்டு இருக்காதீங்க, எல்லாம் நான் வந்து பார்த்துக்கிறேன், நீங்கள் வந்து ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா, அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வந்து ஒரு ஆஃபர் வந்து கொடுக்குறாரு. என்ன ஆஃபர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து எங்கேயும் வேலைக்கெல்லாம் வந்து போக தேவையில்ல, நம்ம கம்பெனியை வந்து நீங்கள் வந்து எடுத்து வந்து ரன் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து நம்ம கதிரேசன் வந்து சொல்லி சொல்கிறாருங்க. என்னடா இது கம்பெனி வந்து எடுத்து ரன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்க்கு வந்து ஒரே ஷாக்கு. இல்லை சார் எனக்கு அதெல்லாம் வந்து தேவையில்ல, உங்கள் கம்பெனி வந்து எனக்கு வந்து வேணாம், நான் வந்து உங்கள் தயவில் வந்து வாழணும் அப்படின்றதெல்லாம் வந்து எனக்கு வந்து கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து சொல்லி சொல்லிடுற. போடு சரியான மாமனார் சரியான மருமகன், மருமகன்னா மருமகன் தாங்க. இப்படியாப்பட்ட ஒரு மருமகனை வந்து கிடச்சி கொடுத்து வச்சுக்கணும், கொடுத்து மருமகனாலே வந்து நல்லவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரணும். இருந்தாலும் வந்து அந்த இடத்துல வந்து தெரிய வராமல் வந்து முழிக்கிறார் கதிரேசன் இருந்துட்டு. எவ்வளோ வந்து வாட்டி வந்து வதக்கி எடுத்துருப்பார், என் பொண்ணை வந்து கொன்னுட்டேன், என் பொண்ணை வந்து கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து பொண்ணை வந்து எடுத்துகிட்டு வந்து நிறுத்திட்டு ஒரு பொண்ணை வந்து ஒரு நல்ல நிலமை நிலைமைக்கு கொண்டு வந்து நிறுத்தணும், அதுக்கப்புறம் வந்து வேலைக்கு வந்து கூப்பிட்டு போகணும், சென்னைக்கு அனுப்பணும், பெங்களூர் அனுப்பணும், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறவன் இந்த சமுதாயத்தில் வந்து ஒரு மாப்பிள்ளை வந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்காருன்னா அந்த மாப்பிள்ளைக்கு வந்து நீங்கள் வந்து என்னென்ன வந்து பண்ணணும், எல்லாமே வந்து பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்து தோணணும். ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து நடந்ததெல்லாம் அப்படியே வந்து இது பண்ணிட்டாரு, அது பண்ணிட்டாரு, இப்படி பண்ணிட்டாரு, அப்படி பண்ணிட்டாருன்னு சொல்லிட்டு வந்து அதை வந்து சுட்டி காட்டிக்கிட்டு வந்து இருந்த கதிரேசன் இப்போ வந்து மொத்தமாக வந்து தூக்கி மாப்பிள்ளை நீங்கள் தான் வந்து எல்லாமே வந்து பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுக்குறாரு பார்த்தீங்களா. அது வந்து ஓகே தான். ஆனால் இருந்தாலே வந்து தன்னுடைய மாப்பிள்ளையுடைய கௌரவம் வந்து போயிடக்கூடாது, என்ன இது வந்து இவங்க கொடுத்து வந்து நம்ம வந்து செய்யணுமா அப்படின்ற மாதிரி வந்து நம்ம விஜய் வந்து நினைக்கிறாரா என்னன்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் புரியல. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.